அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் நானே ராஜா அப்படிங்கிற படத்தை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்குங்க. இந்த படத்துடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாங்க, இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதுனது யார் அப்படின்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதனால் இந்த படத்துலிங்க வசனம் ரொம்ப அருமையாக இருக்கும், அப்படியே இலக்கிய நயத்தோடு இருக்கும். அதே போல் இந்த படத்தில் இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னாங்க, சந்திரபாபு அவர் ஒரே ஒரு சீன் கெஸ்ட் ரோலாக வருவார். அப்புறம் அசோகன் அவர்கள் ஒரு சீன் வருவார். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நடிகர் திலகம், அப்புறம் நடிகர் திலகத்துக்கு தம்பியாக வருவார் எஸ்வி சுப்பையா அவங்க. அதாவது மங்கையர் திலகத்தில் அண்ணனாக வந்தார், இந்த படத்தில் தம்பியாக வருவார். அதே போல் இவங்க ரெண்டு பேருக்கும் தங்கச்சி யார் அப்படின்னா எம்என் ராஜம். ரொம்ப அருமையான நடிப்பு. கிட்டத்தட்ட இவங்க தான் இந்த படத்துக்கு ஹீரோயின் மாதிரி நிறைய காட்சியில் இவங்க தான் முக்கியத்துவமாக இருப்பாங்க. கொஞ்சம் வந்து வில்லி அந்த மாதிரியான கேரக்டர் எம்என் ராஜம். அப்புறம் வேற யார் நடிக்கிறாங்க அப்படின்னா பி கோபாலகிருஷ்ணன், ஒரு பெரிய நல்ல நடிகர் அவர் இந்த படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் நடிகைகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, பராசக்தி படத்தில் நடிகர் திலகத்துக்கு ஜோடி தங்கையாக வருவாங்க ஸ்ரீ ரஞ்சனி அப்படிங்கிறவங்க இதில் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அதே போல் மனோகராவில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக நடித்த கிரிஜா அப்படிங்கிறவங்க நடிக்கிறாங்க. இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு செய்தி என்னன்னா, இந்த படத்தில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியே கிடையாது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. இந்த படத்தை இயக்குனது யார் அப்படின்னா அப்பாராவ் நாராயணன் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அதே போல் இந்த படத்தோடைய இசை அப்படின்னா டிஆர் ராம்நாத் அப்படிங்கிறவர் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தோடைய கதையை ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த படங்க ஒரு ராஜா ராணி கதைங்க. என்ன அப்படின்னா, இரண்டு நாடு, ஒரு நாடு அந்த நாட்டுக்கு ராஜா வந்து நடிகர் திலகம் ராஜா, அவருடைய தம்பி ஏற்கனவே சொன்ன போல் இவர் எஸ்வி சுப்பையா வந்து தம்பி, தங்கச்சி வந்து எம்என் ராஜம். இன்னொரு நாடு, அந்த நாட்டில் தான் வி கோபாலகிருஷ்ணன் அவர் தம்பியாக இருப்பார். அவங்களுக்கு ஒரு அண்ணன் இருப்பாங்க. அந்த அண்ணனுக்கு ஜோடி தான் ஸ்ரீ ரஞ்சினி அவங்க. அதாவது இவங்க வந்து அவங்களுடைய பாலையாவோடைய அவர் ஒரு சின்ன ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு அவங்க போயிருப்பாங்க. அப்படி போயிருக்கும் பொழுது அங்கே அந்த பாலையாவோடைய தங்கை மகள் அவங்க வந்து கிரிஜா, அவங்க வந்து வி கோபாலகிருஷ்ணனை காதலிப்பாங்க. இந்த நாட்டில் இவங்க வந்து இருக்கும் பொழுது எம்என் ராஜா அங்கே காட்டுக்கு வேட்டையாட வரும் பொழுது வி கோபாலகிருஷ்ணன் அவங்கள பார்த்துட்டு அவர் மேலே இந்த அம்மாவுக்கு காதல் வந்துடும். எப்படின்னா ராமாயணத்தில் இந்த சூர்பனகை கேரக்டருக்கு பாருங்களேன், அந்த மாதிரி. ஆனால் இவர் வி கோபாலகிருஷ்ணன் வந்து நிராகரிச்சிருவார். இவங்க பார்க்குறாங்க எம்என் ராஜம் இவருக்கு ஏற்கனவே ஒரு காதல் இருக்காங்க, அதனால தான் நம்மளை காதலிக்கலை அப்படின்னு ரொம்ப கோபம். இவங்க என்ன செய்வாங்க, இவருடைய அண்ணன் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவர்கிட்ட வந்து தவறுதலாக தப்பாக சொல்லிடுவாங்க. அதாவது அந்த வி கோபாலகிருஷ்ணன் ஒருத்தங்க இருக்காங்க, அந்த அவர் வந்து உங்களை ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டார், ரொம்ப கேவலமாக இந்த நாட்டை பற்றி பேசிட்டார், அதனால் அவரை நீங்கள் வந்து கைது பண்ணி இங்கே கொண்டாந்துடணும், அவருக்கு ஒரு காதல் இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இங்கே ஜெயிலில் அடைச்சிடணும் அப்படின்னு தப்பாக சொல்லிடுறாங்க. ஆனால் நடிகர் திலகம் ரொம்ப நல்ல கேரக்டர் இந்த படத்தில். இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா மாறு வேடத்தில் போய் அவங்கள கைது செஞ்சு சிறையில் அடைச்சிட்றாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னாங்க, எஸ்வி சுப்பையா அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னாங்க, நடிகர் திலகத்தை பதவியிலிருந்து இறக்கிட்டு தான் அந்த நாட்டுக்கு ராஜா ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வில்லன். அதாவது ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் அவருக்கு. அதாவது இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறார். இது வந்து இதுக்கு உடந்தை யாருன்னா எம்என் ராஜா அவங்க கூட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நடிகர் திலகத்தை வந்து தவறாக இனி வந்து இந்த ஸ்ரீ ரஞ்சனி தான் அதாவது மாற்றி கடத்திட்டு வந்துடுவாங்க. வி கோபாலகிருஷ்ணன் காதலி வந்து கிரிஜா அவங்கள கூட்டிகிட்டு கடத்துறதுக்கு பதிலாக இங்கே வந்து கொண்டு வந்து ஜெயிலில் அடைக்கிறதுக்கு பதிலாக ஸ்ரீ ரஞ்சினியை கொண்டாந்து இங்கே அடைச்சிருவாங்க. இவங்க என்ன எம்என் ராஜம் வந்து நீ வந்து ஸ்ரீ ரஞ்சினியை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கினா எனக்கு ஒரு அண்ணி வேணும் அப்படிலாம் தப்பாக சொல்லி அவருக்கு நிறைய மதுவெல்லாம் ஊற்றி கொடுத்து, அப்போ தான் ஒரு மந்த மாருதம் அப்படிங்கிற ஒரு பாடல் ரொம்ப அருமையாக ஒரு விக்கிக்கிட்டு நடிகர் திலகம் பாடுவாங்க. அப்போ வந்து உடனே அந்த காட்சியில் வந்து ஸ்ரீ ரஞ்சினி வந்து தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்க போகும் பொழுது நடிகர் திலகம் வந்து ஐயோ நீ மன்னிச்சுக்க, நான் தப்பாக இது பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாரி. அப்புறம் இவங்க சுப்பையா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எம்என் ராஜமும் நடிகர் திலகத்தையே யாருக்கும் தெரியாமல் கைது பண்ணி அவருக்கு ஒரு முகமூடியை போட்டு ஜெயிலில் தள்ளிடுவாங்க. மக்கள்கிட்ட என்ன செய்கிறாங்கன்னா, இந்தமாரி ஸ்ரீ ரஞ்சினி அவர் இது பண்ணார், அதில் வந்து அந்த அம்மா காதலை ஏற்றுக்கனால இவருக்கு சித்தப்பிரமையை பண்ணி எங்கேயோ நாட்டை விட்டு போயிட்டார், அவர் இல்லை அப்படின்னோடனே இவரை ராஜா ஆக்கிடுவாங்க எஸ் வி சுப்பையாவை. அப்போ சுப்பையா வந்து நானே ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வில்ல சிரிப்பு சிரிப்பார்.
இப்போங்க பாலையா அவங்களும் அவங்க கிரிஜா அவங்களும் ரஞ்சினி அவங்களுடைய கணவர் அதாவது வி கோபாலகிருஷ்ணன் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து தேடிக்கிட்டு வருவாங்க. ஸ்ரீ ரஞ்சினியையும் கோபாலகிருஷ்ணனும் தேடிட்டு ஒவ்வொரு ஊருக்காக வரும் பொழுது இந்த ஊரில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு கிரிஜா வந்து என்ன செய்வாங்கன்னா எம்என் ராஜத்துக்கிட்டேயே பணிப்பெண் மாரி நடிக்க ஆரம்பிச்சுட்டு டிஎஸ் பாலையாவும் இங்கே வந்து தெரிஞ்சிடும் இங்கே தான் இருக்காங்கன்னு. இப்படி காட்சிகள் போகும் பொழுது ஒரு அரசபையில் வந்து என்ன பண்ணுறாருன்னா இவர் எஸ்வி சுப்பையா உட்காந்துருப்பார். நீ வந்து வி கோபாலகிருஷ்ணனை வந்து இங்கே கூட்டிகிட்டு வாங்க, அவருக்கு நம்ம தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னால் நடிகர் திலகத்தை அவர் வந்து இரும்பு கவசம் போட்டிருப்பாங்க, அவரை மாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னாங்க, இவர் எஸ்வி சுப்பையா வந்து நடிகர் திலகத்தையே கொலை செய்யறதுக்காக அவருடைய பழ ரசத்தில் அந்த விஷத்தை கலந்துட்டு கொடுத்துருவார் நடிகர் திலகத்தை அண்ணனையே கொலை செய்யறதுக்கு. இந்த விஷம் என்ன ஆகுதுன்னா மாறி போய் இதை எம்என் ராஜன் குடிச்சிருவாங்க. குடிச்சிட்டு விஷம் குடிச்சது தெரிஞ்சிருது, ஐயோ நாம் விஷம் குடிச்சிட்டோம், நாம் ஏன் தனியாக சாகணும்னு சொல்லிட்டு அந்த அரண்மனைக்கே தீ வச்சிருவாங்க. இப்படி இங்கே போயிட்டு இருக்கையில் இங்கே விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே விசாரணையில் வந்து வி கோபாலகிருஷ்ணன் சொல்லி அந்த முகமூடிய அந்த இரும்பு கவசத்தை கலட்டுறாங்க. பார்த்தா அது நடிகர் திலகம். எல்லாம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ எஸ் வி சுப்பையா சொல்லுவார், ஏதாவது இவரை வந்து கைதி பண்ணுங்கன்னு. உடனே நடிகர் திலகம் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய மக்கள் இவங்கெல்லாம், இவங்க என்னை கைதி பண்ண மாட்டாங்க, வா என்னோட நீ மோது, நாம் ரெண்டு பேரும் சண்டை போடலாம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ராஜாவாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில் என்ன ஆயிருன்னா சுப்பையா வந்து நடிகர் திலகத்தை குத்திடுவார். அப்போ நடிகர் திலகம் வந்து அவரை எஸ் வி சுப்பையாவை வந்து வாலில் வந்து குத்திடுறாரு. எஸ் வி சுப்பையா இறந்துடுறாரு. கடைசியில் வந்து கதை வந்து நல்லபடியாக எல்லாரும், அதாவது வி கோபாலகிருஷ்ணனும் அந்த அவங்க கிரிஜா அவங்களும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதே போல் அந்த ஸ்ரீ ரஞ்சினி தன்னுடைய கணவர்கிட்ட சேர்ந்துருவாங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. இப்படி ஒரு சிறந்த ஒரு படம். நல்லா போர் அடிக்காமல் இந்த படம் போகும். இந்த பாட்டில் பாடல்கள் நிறைய இருக்குது, பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக இந்த படம் ஒரு சிறந்த ஒரு படம், நல்லா ஓடின படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.